Welcome back to all KVK brother farm AQUARIUM. நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் வந்து BEETA ஃபிஷ் வந்து ஸ்டாக் வந்துருந்துச்சு. இப்போ அது எல்லாமே வந்து ஆன்லைனில் இருக்க கஸ்டமர் வந்து நீங்கள் எப்படி அதை சூஸ் பண்ண போகிறீங்கன்னா, ஒவ்வொரு BEETA ஃபிஷ்க்கு மேலேயும் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் சொன்னாவே போதும். அதை வச்சு நம்ம அந்த ஃபிஷ்ஷை உங்களுக்கு சென்ட் பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீமோ கண்டி ப்ளக்கார்டு வெரைட்டி. இது எல்லாமே செம்ம குவாலிட்டியில் இருக்கும். இந்த ஸ்டொமக்கில் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே ஃபீமேலு. அது எல்லாமே ஃபுல் எக்லோடில் இருக்குது. மேலுமே வந்து நல்ல கலரேஷனில் இருக்குது. இந்த பீட்டாவுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும். ஏன்னா இது ப்ரீடிங் பேரன்றதுனாலும் இந்த குவாலிட்டிக்காக மட்டும்தான் நம்ம இந்த ரேட்டை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நம்ம காலை பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எடுத்திருக்க பீட்டாவோட ஃபீமேலு. ஃபீமேல் தனியாக மேல் தனியாக தரமாட்டோம், பேர் மட்டும்தான். இந்த ஃபீமேலுடைய குவாலிட்டியை பாருங்கள், சைஸை பாருங்கள், ரொம்ப பெரிய சைஸு. இதெல்லாம் நீங்கள் எடுத்த உடனே ஒரு 5 டேஸ் 3 டேஸ்லேயே நீங்கள் ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுலேயுமே வந்து நம்மகிட்ட இப்போ நிறைய ஃபிஷ் வந்து சேல் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த சைஸுக்காகவே இது வந்து எல்லாமே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா இதை ப்ரீட் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், இது வந்து நிறைய எக் இருக்கும். ஒரு கிளச்சிலே வந்து நிறைய குட்டிங்க எடுக்கலாம். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 250க்கு மேலே நம்ம எடுக்கலாம். அதுக்காக மட்டும்தான் இந்த ஃபீமேலை வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து மேல் தனியாக ஃபீமேல் தனியாக நம்ம தரமாட்டோம், பேர் மட்டும்தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஒரு சிங்கிள் கலராக தான் இருக்கும். 1-2 BEETA மட்டும்தான் ப்ளூ கலரில் கொஞ்சம் ரெட்டு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா BEETA 1, அதாவது இந்த பீட்டாவுடைய நம்பர் வந்து 1. நீங்கள் இந்த நம்பர் மட்டும் சொன்னீங்கன்னாவே போதும். சப்போஸ் அது சேல் ஆகியிருந்தால் கூட நம்பர் 1 வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு சொல்லிவிட்டு நம்ம டீட்டெயில் சொல்லிவிடுவோம். அதுக்காக மட்டும்தான். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து ஃபோட்டோ அனுப்புங்க, வீடியோ அனுப்புங்கன்னு சொல்லி நம்மளை ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க. தொல்லைன்னு சொல்ல முடியாது, அது எல்லாருக்குமே இருக்க ஆசை தான் அது. நம்மக்கிட்ட வந்து அந்த அளவுக்கு ஸ்பெசிலிட்டி இல்லை. அதாவது ஃபுல்லாக டேங்க் வச்சு ஒவ்வொரு டேங்க்லேயும் ஒவ்வொரு நம்பர் வச்சு நம்ம அந்த மாதிரி பண்ணணும்னு தான் ஆசை. பட் இப்போதைக்கு நம்மளால் முடியாது. இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியுமோ ஒரு டேங்கை வச்சு தான் நம்ம இப்போ இதை பில்டப் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுவோம், பெஸ்ட்டாகவே பண்ணுவோம். அதை உங்களுக்கு பிடிச்ச பேரை நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற பீட்டாவுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச நம்பரை நீங்கள் சொல்லுங்கள். அந்த BEETA வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்றோம். இது வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா 150 ருபீஸ் வரும். ஏற்கனவே நீங்கள் ஃபீமேல் பார்த்துருப்பீங்க. ஃபீமேலில் ரேண்டமாக ஒரு கலர் சூஸ் பண்ணாலும் ஓகே தான். இல்லாட்டி அதில் ஸ்பெசிஃபிக்காக கலரு ஒரு 3-4 கலர் இருக்கும், நீங்கள் அந்த கலர் கூட சூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் வீடியோவோட எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பழைய பீட்டாஸ்லாம் கொஞ்சம் இருக்கும் ஃபீமேலு. அது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு ப்ளூ எல்லா கலருமே வரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ உங்களுக்கு அந்த BEETA வேணும்னாலும் நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் இதை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா இப்போ எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது பக்கா ப்ரீடிங் பேர், இது ரொம்ப பெரிய சைஸு. இந்த சைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி இது வெளியில் தரமாட்டாங்க. ஏன்னா அவங்க ப்ரீட் பண்ணுறதுக்காக ஃபார்மில் வந்து வச்சுருப்பாங்க. இது நம்ம கொஞ்சம் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால இது நமக்கு கொடுத்து விட்டாங்க. நம்மக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா BEETA பேர் எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு.
வேறு வழி இல்லாமல் தான் இப்போ நம்மளும் வெளியில் தான் எடுத்திருக்கோம். நம்ம ப்ரீட் பண்ணி எடுத்தோம்னா கண்டிப்பாக ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 அந்த ரேஞ்சிலே நம்ம கொடுத்து விட்ருவோம். இப்போ வேறு வழி கிடையாது, 150 ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பாட்லிங் பண்ணியிருக்கோம், அது எதாவது சைஸ் ஆச்சுன்னா கூட நம்ம கொஞ்சம் ரேட்டு குறைச்சி தரலாம். நம்மக்கிட்ட BEETA வாங்குகிற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா பீட்டான்னு இல்லை, எந்த ஃபிஷ் வாங்கினாலுமே கண்டிப்பாக வந்து பிளான்ட் வந்து 3 வெரைட்டி பிளான்ட் வந்து நம்ம ஃப்ரீயாக தான் கொடுப்போம். Guppy grass, foxtail, Vallisneria, hydrilla, sorry 4 variety plant. ஏன்னா இது நாலுமே நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் இது நாலுமே வந்து நம்ம ஃப்ரீயாக தான் கொடுப்போம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்பிளுக்காக ஒரு 2 டைப் இல்லை 3 டைப் ஃபுட்டு வந்து நம்ம ஃப்ரீயாக தான் கொடுப்போம். அது நம்மக்கிட்ட பை பண்ணுற எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே தெரியும். அடுத்தடுத்து நம்ம சேனல் வளர வளர நம்மளும் நிறைய விஷயம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. கிவ் அவே கான்டெஸ்ட் போயிட்டுருக்கு நம்ம குரூப்பில், அதையும் அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்களும் அந்த கிவ் அவே கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அது ஒன்றுமே கிடையாது, நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணாலே போதும். ரேண்டமாக கமெண்ட் பிக்கரில் சூஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்ம வந்து இம்போர்ட்டட் கப்பியும் மிக்சர் கப்பி ஒரு பேரை நம்ம கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். வெளியூர்லேருந்து பார்க்குற எல்லா சப்ஸ்கிரைபருமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த நம்பரை மட்டும் சொன்னீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து கொரியர் மூலியமாக, அதாவது எஸ்டி கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி விடுவோம். எஸ்டி கொரியரில் அனுப்பிச்சாக்கா கேஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 ருபீஸ் வந்து பை பண்ணுறாங்க. அது இல்லாமல் 30 ருபீஸ் வந்து நம்ம பேக்கிங்காக வாங்குவோம், அது எல்லாருக்குமே தெரியும். ஃபுட்டும் வந்து பார்த்திங்கன்னா 30 ருபீஸ் பேக்கும் இப்போ நம்ம போட்டிருக்கோம். அதாவது 50 கிராம் அந்த மாதிரிலாம் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக நீங்கள் அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுவுமே வந்து நல்ல குவாலிட்டி தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஃபீடு தான். நம்ம வந்து வேறு எந்த ஒரு ஃபீடும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா காஸ்ட் வைஸும் வந்து கம்மியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இல்லை, எல்லா பீட்டாவுமே வந்து ப்ளூ கலர் தான் இருக்குதுன்னு சொன்னாலும் யாரும் புரிஞ்சிக்க மாட்றாங்க. அவங்க அதனால் மட்டும்தான் நம்ம அந்த வீடியோவே எடுத்து போட்டுட்ருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த BEETA தேவைப்படுதோ நீங்கள் அந்த நம்பரை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன் பண்ணியோ சொன்னாலும் சரி, நம்ம அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த BEETA நம்ம சென்ட் பண்ணி விட்றோம். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே வேறு வேறு கலரில் நம்ம BEETA எடுத்தாலுமே இதே ஃபார்மேட்டே நம்ம யூஸ் பண்ணலாமா ஒரு ஐடியாவும் இருக்குது. பட் ஆனால் இது கொஞ்சம் வேலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி BEETA வாங்கினதும் நீங்கள் ப்ரீட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு 1 வீக்காச்சும் உங்கள் வீட்டில் வச்சுருந்து அதுக்கப்புறம் ப்ரீட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து வாழை இலையோ இல்லை பாதாம் லீஃப் இது ரெண்டுத்தை போட்டு ப்ரீட் பண்ணுங்கள். ஏன்னா அதில் தான் இன்ஃபோசீரியா கல்ச்சர் ஆகும். சப்போஸ் நீங்கள் வினிகிரியில் இல்லைன்னா கூட கொஞ்சம் குட்டிங்களை நம்ம சர்வே பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் ஃபீடு ரெடி பண்ணி வச்சுட்டு ப்ரீட் பண்ணுங்கள். என்ன ஃபீடு வேணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வினிகிரியில் தான். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஆர்டிமியா ஹேச் பண்ணி தரலாம். 1 மந்த் வரைக்குமே நீங்கள் ஆர்டிமியா ஹேச் பண்ணி தரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரோசன் ஆர்டிமியாவோ இல்லை வேறு ஏதாச்சும் லைஃப் ஃபீடோ நீங்கள் கொடுக்கலாம். மோஸ்ட்லி இந்த கொசு புழுவில் வந்து நல்லாவே வந்து ஃபிஷ்ஷு க்ரோத் ஆகுது. முடிஞ்ச வரைக்கும் அது கிடைச்சாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளட் வார்ம்ஸ் கிடைச்சா ப்ளட் வார்ம்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது எல்லாமே ட்ரை வார்ம்ஸும் வந்து கிடைக்கும். ரேட்டு தான் கொஞ்சம் கூட வரும். பட் ஆனால் ஃபிஷ் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் ஆகும். BEETA நீங்கள் ப்ரீடிங் போட்டதுக்கப்புறம் மேல் ப்ரீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபீமேலை மட்டும் தனியாக பிரித்து வைங்க. மேலே பிரிச்சிடாதீங்க, ஃபீமேலை பிரிங்க. அதுக்கப்புறம் குட்டிங்க கொஞ்சம் இதாக ஆனதும் ஃப்ரீ ஸ்விம் ஆரம்பித்ததும் நீங்கள் வந்து மேலே பிரிச்சுடுங்க. ஒரு சில மேல் என்ன பண்ணோம்னா குட்டிங்களை வந்து சாப்பிட்ரும், ஃபீமேலாக அந்த வேலையை செய்யும். அதனால் எப்போயுமே ஃபீட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ப்ரீடிங்க்கு போடுங்க. ப்ரீடிங் போடுறத பற்றி நிறைய வீடியோஸ் இருக்குது யூடியூப்பில். அது எந்த வீடியோ வேணும்னாலும் நீங்கள் பாருங்கள். மோஸ்ட்லி எல்லா வீடியோ க்ரியேட்டருமே வந்து ஒரே விஷயத்தை தான் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் அதில் புதுசாக ட்ரிக்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ப்ரீட் பண்ணுறீங்கன்னா முன்னாடியே வந்து நீங்கள் இந்த ஆல்மண்ட் லீஃபோ இல்லை வைக்கோல் போட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு வைக்கோல் இல்லை நம்ம வாழை இலை இது மூணுத்தையும் போட்டு கூட தனித்தனியாக போட்டு வச்சு கூட நீங்கள் ஊற வச்சுட்டு ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து அந்த தண்ணியில் ப்ரீட் பண்ணி பாருங்கள். அதில் கொஞ்சம் ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் அந்த ப்ரீடிங் முடிஞ்சிச்சுனாக்கா மேலுக்கோ ஃபீமேலுக்கோ அடிபட்டிருந்தாலோ இல்லை அடிப்படலனாலும் பரவாயில்ல, டெட்ராசைக்ளின் 250 mgயோ இல்லை 500 mgயோ வாங்கி ஃபுல் டேப்லெட்டும் போடாதீங்க, கொஞ்சோண்டு போட்டு நீங்கள் அந்த தண்ணியில் ஃபிஷ் எடுத்து விட்டு வைங்க. தண்ணி வந்து உடனே வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். சாரி, 1 டேக்கு அப்புறம் தான் கலர் சேஞ்ச் ஆகும், ரெட் கலர் ஆகிடும். அதை பற்றி பயப்பட தேவையில்ல. அந்த டெட்ராசைக்ளின் வந்து தண்ணி கூட ரியாக்ட் ஆகி அந்த கலர் வரும். அது ஒன்றும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஃபிஷ் எல்லாம் ஒன்றும் டெத் ஆகாது. ஃபிஷ்ஷுக்கு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷனோ இல்லை வேறு ஏதாவது டிசீஸோ ஏதாச்சும் வந்திருந்தால் கூட சப்போஸ் அது கிளியர் ஆகிடும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே. அதுக்காக தான் வந்து நம்ம அந்த டெட்ராசைக்ளின் யூஸ் பண்ணுறது. உங்கள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயோ இல்லை டப்புலேயோ வந்து ஃபிஷ் அடிக்கடி இறந்துகிட்டே இருந்துச்சுன்னா சால்ட்டு கொஞ்சம் டெட்ராசைக்ளின் இது ரெண்டு மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பெட்டர் ரிசல்ட் வரும். இது இல்லாமல் ரொம்ப பெருசாகிடுச்சுன்னா மட்டும்தான் ஃபங்கலுக்குன்னு தனியாக ஒரு மெடிசன் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆங்கர் வாமுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் இருக்குது. அந்த மாதிரி தனித்தனி மெடிசன் இருக்குது. அது ஏதாச்சும் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் BEETA கேருன்னு சொல்லிவிட்டு நிறைய மெடிசன் வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. அதெல்லாம் நிறைய தேவையே இல்லை. ஏன்னா எந்த ஒரு ஃபார்ம் வச்சுருக்கவங்களோ கடை வச்சுருக்கவங்களோ இந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க. நம்ம இதில் கொஞ்ச நாள் நம்ம ப்ரீட் பண்ணி பார்த்ததுனால சொல்கிறோம். இந்தந்த ஸ்டெப்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃபிஷ்ஷும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே நிறைய ஆஃபர் போடுவோம், நிறைய ஃப்ரீ ஃபிஷ்ஷஸ்லாம் கொடுப்போம். இது எல்லாருமே வந்து ஃபஸ்ட் அப்டேட் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் தான் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம யூடியூப்லேயே வீடியோ போடுவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய அப்டேட் வந்துட்டு இருக்கும். நிறைய மெசேஜ் எல்லாம் அதில் நம்ம போட மாட்டோம். அதிகபட்சம் இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோமா ஒரே ஒரு மெசேஜ் மட்டும்தான் வரும். அதனால் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் அதில் இருக்காது.
எல்லோரும் அதில் மெசேஜ் பண்ண முடியாது. வேணும்னா நீங்கள் வேணும்னா எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து எது வந்தாலும் ரிப்ளை பண்ணுவேன். மோஸ்ட்லி வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க தைரியமாக நீங்கள் மெசேஜ் பண்ணி விடலாம். எப்படியா இருந்தாலும் நம்ம ரிப்ளை கொடுத்து விடுவோம். கால் பண்ணால் தான் நம்ம வேறு ஒரு ஒர்க்கில் இருக்கிறதுனால நம்மளால் அதை பிக் பண்ண முடியாது. நமக்கு இது பார்ட் டைம் ஜாப்னு சொல்ல முடியாது, ஏன்னா நமக்கு ஹாபி தான் இது. அதுக்கப்புறம் தான் இது பார்ட் டைம் ஜாப்னே நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இது நம்ம ஃபுல் டைம் ஒர்க்கு கிடையாது. யாரும் கோச்சிக்காதீங்க உங்கள் ஃபோனை பிக் பண்ணலை சொல்லிவிட்டு. எனக்கு ரீசன் அதுதான். ஏன்னா என்னுடைய வேலை அந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதனால் வந்து நம்ம மோஸ்ட்லி காலை பிக் பண்ண மாட்டோம். நமக்கு வந்து வேறு ஒரு, அதான் ரெண்டு மொபைல் யூஸ் பண்ணுவோம். இந்த நம்பருக்கு ஒரு மொபைல், நம்ம பர்சனல் மொபைல் ஒன்று. பர்சனல் நம்பர் வந்து யாருக்கும் மோஸ்ட்லி தரமாட்டோம். நெக்ஸ்ட் டைம் வந்து ஸ்டாக் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கலர் கலராகவே எடுப்போம். எடுத்தோம்னா அதில் வந்து இதே மாதிரி நம்பர் போட்டு கொஞ்சம் பக்காவாக பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம அதை ட்ரை பண்ணுவோம். இதை விட நம்ம ஃபுல்லாக ரேக் அடித்து வெறும் தொட்டியாக வச்சு அதில் நம்பர் போட்டு நம்ம இப்போ சென்ட் பண்ணலாம். பட்டு நம்மகிட்ட மணி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பிரச்சனைலாம் கொஞ்சம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலீஃப் ஆனதும் நம்ம அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஃபார்ம் ஒர்க்கும் வந்து கொஞ்சம் போயிட்டு தான் இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வச்சுருந்த பீட்டாவுடைய குட்டிங்க தான் இது. குட்டிங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாமே ப்ரீடிங் ஆகிற ஸ்டேஜ். எல்லாமே ஃபஸ்ட் ப்ரீடுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த ஃபீமேல் பிடிக்கலனா கூட இதுலேருந்து கூட நீங்கள் ஃபீமேல் வேணும்னா எடுத்துக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் வெரைட்டிஸாகவும் இருக்கும். பிளாக் இருக்கும், எல்லோ இருக்கும், க்ரீன் இருக்கும், ப்ளூ இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் கலர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you.